உலகில் இருக்கக்கூடிய பிராமணர்களிலேயே ஒரு இழிப்பிறவி ஈனப்பிறவி ஒருத்தன் இருக்கிறான்னு சொன்னால் அது இந்த எஸ்வி சேகருக்கு தான் பொருந்தும். அது மட்டுமல்லாமல் எவ்வளவோ பேர் இருக்காங்க பிராமணர்கள், பாஜக கட்சிக்காக உயிரை கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க, நாட்டுக்காக உயிர் கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. அந்த அந்த சமுதாயத்தில் பிறந்து விட்டு இன்னைக்கு திமுகவுக்கும் தி திகாவுக்கும் கூஜா தூக்குறேன்னு சொன்னா நீ எல்லாம் பிராமணராக இருப்பதற்கே லாய்க்கு கிடையாது. ஏன்னா திமுக காரன் தான் சொன்னான் பிராமணர்களோட பூணூலா இருக்கணும், ஆதியர்கள் வந்தியர்களை விரட்டி அடிக்கணும். திக காரன் சொன்னான் பூணூலை வந்து பன்றிக்கு மாட்டணும், இந்த பன்றியும் பிராமணர்களை ஒன்று, பார்ப்பனரை கண்டா செருப்பால் அடி அப்படிங்கலாம் வந்து பெரியார் பேசினார். இப்படி பேசுறவங்க கூடலாம் இன்னைக்கு நீ கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு பிஜேபி annamalai எதிர்த்து பேசுறேன்னு சொன்னாக்கா நீ எப்படிப்பட்ட ஒரு பிறவியா இருப்ப? அது இல்லாம annamalaiயை பற்றி பேசுவதற்கு நீ என்ன தகுதி இருக்கு? ஒரு பொம் ஒரு பெண் நிருபரை தவறாக பேசிவிட்டு ஆபாசமாக பேசிவிட்டு பிறகு கோர்ட்டு கேஸுக்கு அலைஞ்சு பொம்பளைத்தனமா ஓடி ஒளிஞ்சு மன்னிப்பு கேட்ட பொட்டா பையன் நீ எல்லாம் annamalai பத்தி பேசலாமா? நீ சொல்ற இரண்டு வகையான போலீஸ், ஒன்னு போ போன் மன்னிச்சு அனுப்பிச்சிருவான், இன்னொன்னு ஒளிஞ்சிருந்து பிடிப்பான். ஒளிஞ்சிருந்தா பிடிச்சாதான்டா போலீஸ், திருடனை பிடிச்சாதான்டா போலீஸ், கொள்ளைக்காரனை பிடிச்சாதான்டா போலீஸ், உன்ன மாதிரி பொம்பளை பொறிக்க பிடிச்சாதான்டா போலீஸ், இல்லைன்னா அவங்க எப்படா போலீஸ் ஆவாங்க? எச்சரிக்கை விடுக்கிறோம் உனக்கு. பாஜகவை பற்றி பேசுவதற்கோ annamalai பற்றி பேசுவதற்கோ உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. ரோடில் நீ நடமாட வேண்டும் என்றால் பாஜக காரன் நிறைய பேர் இருக்கிறான் இன்னைக்கு ரோட்ல, முதல்ல மாதிரி கிடையாது. அதனால SV சேகர் அவர்களே உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் போது பார்த்து பத்திரமாக கருத்தை தெரிவிப்பது உங்களுக்கு நல்லது. உலகில் இருக்கக்கூடிய பிராமணர்களிலேயே ஒரு இழிப்பிறவி ஈனப்பிறவி ஒருத்தன் இருக்கிறான்னு சொன்னால் அது இந்த எஸ்வி சேகருக்கு தான் பொருந்தும். அது மட்டுமல்லாமல் எவ்வளவோ பேர் இருக்காங்க பிராமணர்கள், பாஜக கட்சிக்காக உயிரை கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க, நாட்டுக்காக உயிர் கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. அந்த அந்த சமுதாயத்தில் பிறந்து விட்டு இன்னைக்கு திமுகவுக்கும் தி திகாவுக்கும் கூஜா தூக்குறேன்னு சொன்னா நீ எல்லாம் பிராமணராக இருப்பதற்கே லாய்க்கு கிடையாது. ஏன்னா திமுக காரன் தான் சொன்னான் பிராமணர்களோட பூணூலா இருக்கணும், ஆதியர்கள் வந்தியர்களை விரட்டி அடிக்கணும். திக காரன் சொன்னான் பூணூலை வந்து பன்றிக்கு மாட்டணும், இந்த பன்றியும் பிராமணர்களை ஒன்று, பார்ப்பனரை கண்டா செருப்பால் அடி அப்படிங்கலாம் வந்து பெரியார் பேசினார். இப்படி பேசுறவங்க கூடலாம் இன்னைக்கு நீ கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு பிஜேபி annamalai எதிர்த்து பேசுறேன்னு சொன்னாக்கா நீ எப்படிப்பட்ட ஒரு பிறவியா இருப்ப? அது இல்லாம annamalaiயை பற்றி பேசுவதற்கு நீ என்ன தகுதி இருக்கு? ஒரு பொம் ஒரு பெண் நிருபரை தவறாக பேசிவிட்டு ஆபாசமாக பேசிவிட்டு பிறகு கோர்ட்டு கேஸுக்கு அலைஞ்சு பொம்பளைத்தனமா ஓடி ஒளிஞ்சு மன்னிப்பு கேட்ட பொட்டா பையன் நீ எல்லாம் annamalai பத்தி பேசலாமா? நீ சொல்ற இரண்டு வகையான போலீஸ், ஒன்னு போ போன் மன்னிச்சு அனுப்பிச்சிருவான், இன்னொன்னு ஒளிஞ்சிருந்து பிடிப்பான். ஒளிஞ்சிருந்தா பிடிச்சாதான்டா போலீஸ், திருடனை பிடிச்சாதான்டா போலீஸ், கொள்ளைக்காரனை பிடிச்சாதான்டா போலீஸ், உன்ன மாதிரி பொம்பளை பொறிக்க பிடிச்சாதான்டா போலீஸ், இல்லைன்னா அவங்க எப்படா போலீஸ் ஆவாங்க? எச்சரிக்கை விடுக்கிறோம் உனக்கு. பாஜகவை பற்றி பேசுவதற்கோ annamalai பற்றி பேசுவதற்கோ உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. ரோடில் நீ நடமாட வேண்டும் என்றால் பாஜக காரன் நிறைய பேர் இருக்கிறான் இன்னைக்கு ரோட்ல, முதல்ல மாதிரி கிடையாது. அதனால SV சேகர் அவர்களே உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் போது பார்த்து பத்திரமாக கருத்தை தெரிவிப்பது உங்களுக்கு நல்லது.